வணக்கம். தமிழன் செய்தி களம். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் மாசி திருவிழாவை முன்னிட்டு முருகப்பெருமான் பச்சை சாத்தி சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா. பக்தர்கள் அரோகரா கோஷத்துடன் சுவாமி தரிசனம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக திகழ்ந்து வருகிறது. புகழ்மிக்க இக்கோயிலில் மாசி திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 12 நாட்கள் விழா வெகுவிமர்சையாக நடைபெறுகிறது. 8ஆம் நாள் மாசி திருவிழாவை முன்னிட்டு இன்று விஷ்ணு அம்சமாக பச்சை சாத்தி முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்தார். அப்போது முருகனுக்கு அரோகரா என கோஷங்களை எழுப்பி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.